நாவலப்பிட்டி கலபொட பிரதேசத்தில் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள புனித சூசையப்பர் ஆலயத்தின் திறப்பு விழா
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு இடம்பெறவுள்ளது. நாவலப்பிட்டி பங்கு தந்தை சிசில் சேவியர் அடிகளாரின் அதீத முயற்சியில் கட்டப்பட்ட இந்த புனித ஆலயம் கண்டி மறை மாவட்டத்தின் ஓய்வு பெற்ற ஆயர் வியானி பெர்னாண்டோவால் திறந்து வைக்கப்பட உள்ளது. இதன்போது ஆலயத்தின் சிறப்பு திருப்பலியும் ஒப்பு கொடுக்கப்பட்டு ஓய்வு பெற்ற ஆயர் வியானி பெர்னாண்டோவால் ஆலயம் ஆசீர்வதிக்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த புனித நிகழ்வில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு நாவலப்பிட்டி பங்கு தந்தை சிசில் சேவியர் அடிகளார் அன்பான வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் இந்த ஆலயத்தை கட்ட உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பங்கு தந்தை தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களின் ஆசைக்காக மன்றாடுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.